வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான வேகன்சி அப்டேட் லிஸ்ட் வந்திருக்கின்றது. முதலாவது வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் பாட்டில் சோட்டருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. அதாவது பாட்டில் வரிசைப்படுத்துவதற்கான வேகன்சி. ஆம்ஸ்ட்ராங் பாட்டில் ரிப்போர்ட் எனப்படுகின்ற நிறுவனத்திலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி தற்போது அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு பதினெட்டு டாலர் சம்பளமாக வழங்குவாங்க. வாரத்திற்கு பதினாறு தொடக்கம் முப்பத்தி இரண்டு மணி நேர வேலை தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெர்மனன்ட் பார்ட் டைம் ஜாப்பாக இருக்கின்றது. ஸோ ரெண்டு வேகன்சி இருக்குது. அப்ளை பண்ண விரும்புறவங்க அப்ளை பண்ணுங்க. டிகிரி டிப்ளமான்னு சொல்லி எதுவுமே தேவையில்லை. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அவங்க எதிர்பார்க்கல. தவிர்த்து உங்களுக்கான பயிற்சிகளையும் தேவைப்பட்டால் வழங்குவார்கள் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி வந்து ஜூன் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நேயர்களே. ஆனால் இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ண வேண்டாம். கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாமல் அப்ளை பண்ற விண்ணப்பங்களை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான email address Armstrong depot at Gmail dot com, A R M S T R O N G D E P O T at Gmail dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக உங்களுடைய சுய விவர கோவைகளை அனுப்பி வையுங்கள். ஸோ விரிவான இதனுடைய விவரம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வரும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதுவரைக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி.